நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தெற்கு பார்த்த மனை அதிர்ஷ்டம் தருவது ஏன் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாக நாம் மனை வாங்கும்போது அது எந்த திசை நோக்கி அமைந்துள்ளது என்பதை கவனிப்பது என்பது முக்கியமாகும். ஏனென்றால் மனை அமைந்துள்ள திசையை பொறுத்து தான் பலன் ஏற்படும் என்கிறது நம் வாஸ்து சாஸ்திரம். பொதுவாக கிராமங்களில் தெற்கு பார்த்த வீட்டில் வசிப்பவர்கள் பரம்பரை பணக்காரராகவும் பண்ணையார்களாகவும் இருப்பதை நாம் பார்த்திருக்கலாம். இதற்கு அடிப்படை காரணம் அந்த வீட்டின் பின்புறம் வடக்கில் அதிக காலியிடம் இருப்பதால் கன்னிமூலை சக்தி வாய்ந்ததாக மாறி நமக்கு நிறைய செல்வத்தை அளிக்கின்றது. வாஸ்து விதிகளின்படி வீடு கட்டவும் இந்த மனை வசதியாக இருக்கின்றது. மேலும் தெற்கு பார்த்த வீட்டில் வசிக்கும் மக்கள் பொருளாதார ரீதியாக எப்போதுமே மற்றவர்களை விட மேலோங்கி இருப்பார்கள். இந்த தெற்கு பார்த்த கடைகளிலும் வியாபாரம் என்பது அமோகம் நடைபெறுகின்றது. பொதுவாக இந்த தெற்கு பார்க்க வீட்டிற்கான தலைவாசலானது அந்த வீட்டிற்கு தெற்கு உச்சத்தில் அமைவது சிறப்பாகும். சமையலறை வடமேற்கு வாயு மூலையில் அல்லது தென்கிழக்கு கன்னி மூலையில் அமைப்பது சிறந்ததாகும். செப்டி டேங்க், சம்ப் போன்றவை தெருவின் அருகாமையில் வர வேண்டும் என்பதற்காக அவற்றை கண்டிப்பாக தெற்கு திசையில் அமைக்கக்கூடாது. இந்த வீட்டின் மாடிப்படி தென்மேற்கு மூலையில் அமைக்கக்கூடாது. அப்படி கட்டினால் கன்னி மூலை பலவீனமடைந்து பண வரவு என்பது குறையும். மாடிப்படியை தென்கிழக்கு அக்னி மூலையில் அமைக்கலாம். இந்த வீட்டிற்கு வடக்கிலோ அல்லது கிழக்கிலோ பின்புற வாயில் இருப்பது நல்லதாகும் என்கிறது நம் வாஸ்து சாஸ்திரம். இந்த மனையில் கட்டும் வீடு என்பது தெருவில் அமைந்திருக்கும் மற்ற வீடுகளை விட வளர்ந்து தெருப்பக்கம் வரக்கூடாது. வடகிழக்கு மூலையில் கிணறு அமைக்கும் போது ஈசானிய மூலையை வெட்டுமாறோ அல்லது சுவரையும் வீட்டையும் இணைக்கும் வகையிலேயோ அல்லது இந்த சுவர்களை தொடும் வகையிலேயோ கட்டக்கூடாது. வீட்டில் உபயோகித்த கழிவுநீர் என்பது மழைநீர் வடக்கு பக்கமாகவோ கிழக்கு பக்கமாகவோ வெளியேறினால் இந்த வீட்டின் வசிக்கும் குழந்தைகளின் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மனையில் தென்மேற்கு மூலையில் வேப்ப மரம், தென்னை மரம் போன்ற வலிமையான மரங்களை வளர்ப்பது மிகவும் நல்லதாகும். தெற்கு பக்கம் உள்ள சுவரின் உயரம் மற்ற பக்கங்களை விட அதிகமாக இருந்தால் மிகுந்த நல்லதொரு பலன்களை கொடுக்கும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.